எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்க கமல்ஜி. இன்னைக்கு ஸ்டாண்டர்ட் எயித்து ஹிஸ்டரியில காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் பார்க்க போறோம். இதுல அறிமுகமா ஃபர்ஸ்ட் கல்வி நிலை. ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதுல முதல் பெண் சிறார் சங்கம் கல்கத்தால வைக்கிறாங்க. அதோட தலைவராக யார் இருக்காரு? பெதுன். இந்த பெதுன் என்ன செய்யறாரு? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதுல பெதுன் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் தொடங்குறாரு. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு பெண்களுக்கான முதல் பள்ளியை சாவித்ரிபாய் பூலே அவரோட கணவர் ஜோதிராவ் பூலே ரெண்டு பேரும் மகாராஷ்டிராவில் உள்ள பூனேவில் தொடங்குறாங்க. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல டி கே கார்வே என்ன பண்றாரு? பூனால ஏராளமான பெண்களுக்கான பள்ளியை தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இந்த டி கே கார்வே மகாராஷ்டிராவில் உள்ள பூனேல பெண்களுக்கான ஃபர்ஸ்ட் பல்கலைக்கழகத்தை தொடங்குறாங்க. அதுல அஞ்சே அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. ஓகேவா? ரைட்டு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தான் லேடி ஹார்டிங் மருத்துவ கல்லூரி டெல்லியில தொடங்குறாங்க. ஓகே, இது ஃபர்ஸ்ட் டைட்டிலான கல்வி நிலை முடிஞ்சது. செகண்ட் சட்டங்கள். முக்கியமான சட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சுல வங்காள ஒழுங்காற்று சட்டம், ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல ஒழுங்குமுறை சட்டம், ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல சதி ஒழிப்பு சட்டம். சதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. யாருடைய முயற்சியால் வந்ததுன்னா ராஜாராம் மோகன் ராயால. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் நாலு விதி பதினேழின் படி சதியானது ஒழிக்கப்படுது. சதி என்பது என்னன்னா, கணவர் இறந்தா கூடவே அந்த மனைவியும் போய் அந்த இறப்புல போய் விழுந்துடணும் நெருப்புல. ஆரம்ப காலத்துல இது வந்து தானா முன் வந்து செஞ்சாங்க, பின்னால் இது கட்டாயமாக்கப்படுது. ஓகேங்களா? அதனாலதான் இந்த பழக்கத்தை ஒழிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல விதவைகள் மறுமண சட்டம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகரால கொண்டு வரப்படுது. ஓகேவா? இந்த ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான் நம்ம நவீன வங்காள உரைநடையின் முன்னோடின்னு சொல்லுவோம். ஓகேவா? ரைட். ஆயிரத்தி எட்நூத்தி எழுவதுல பெண் சிசு கொலை தடை சட்டம், ஆயிரத்தி எட்நூத்தி எழுவதுல பெண் சிசு கொலை தடை சட்டம் வந்து வருது. ஸோ இது ரெண்டு விஷயம் முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கல்வி நிலை, அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான சட்டங்கள், மூணாவது குழந்தை திருமணம். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறுல பெண்களுக்கான திருமண வயதா பத்துன்னு ஃபிக்ஸ் பண்றாங்க. உள்நாட்டு திருமண சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டுல ஏற்றப்படுது. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல பிரேம்ஜி மல்பாரிங்கிற பி எம் மல்பாரி பம்பாயில குழந்தை திருமணத்துக்கான ஒரு எதிர்ப்பு இயக்கத்தை தொடங்குறார். ஓகேங்களா? ராய் சாஹிப் ஹர்பிலோஸ் அப்படிங்கிறவரோட முயற்சியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி எட்டு அப்ப சாரதா சட்டமானது இயற்றப்படுது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஒன்னு அப்ப இந்த சாரதா சட்டம் நடைமுறைக்கு வருது. இந்த சாரதா சட்டமானது ஆணோட திருமண வயதை பதினெட்டுன்னும் பெண்ணோட திருமண வயதை பதினாலுன்னு சொல்லுது. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இந்து திருமண சட்டம் இயற்றப்படுது. இந்த இந்து திருமண சட்டம் ஆணின் திருமண வயது இருபத்தொன்னு, பெண்ணின் திருமண வயது பதினெட்டுன்னு சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து தேவதாசி முறை ஒழிப்பு. தேவதாசி என்பது எந்த மொழி சொல்னா சமஸ்கிருத மொழி சொல். ஓகேங்களா? தேவர் அடியார் என்பது தமிழ் சொல். தேவர் அடியார் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடவுளின் சேவகர். ஆரம்ப காலத்துல இது நல்ல முறையா இருந்தாலும் பிற்காலத்துல கொஞ்சம் இந்த தேவதாசி முறையை வந்து ஒரு தவறான வழிக்கு போயிடுச்சு. அதனால இந்த தேவதாசி முறையை ஒழித்தவர் யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி. தேவதாசி முறை ஒழிப்பதற்கு துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருக்கு ஆதரவாளராக இருந்தவங்க தான் ராஜாஜி, திருவிக்கா, பெரியார். தேவதாசி முறை ஒழிப்புக்கு ஒரு கருவியாக செயல்பட்டவர் பெரியார். ஓகேங்களா? ரைட். தேவதாசி முறை எப்போ ஒழிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒம்போது அப்போ ஒழிக்கிறாங்க. இந்த சட்டம் தான் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம். இது நம்ம மதராஸ் தேவதாசி ஒழிப்பு சட்டம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து ஒரு முக்கிய நபர்களாக ஒரு நாலஞ்சு பேர் வருவாங்க. அதில் கந்துக்கூரி வீரேசலிங்கம் பெண் விடுதலைக்காக போராடிய ஆரம்பகால போராளி. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலுல பெண்களுக்கான பள்ளியை நிறுவுறாரு. இவரோட இதழ் பேர் என்னன்னா விவேகவர்த்தினி. ஃபர்ஸ்ட் பர்சன் முடிஞ்சது. செகண்ட் கோபாலகிருஷ்ண கோகலே. இவர் காந்தியோட அரசியல் குரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல இந்திய பணியாளர் சங்கம் சொல்லிட்டு ஒரு அமைப்பை நிறுவுறாரு. Third one M G Ranade. ஓகேங்களா? பிரார்த்தனை சமாஜத்தோட ஒரு உறுப்பினர். ஓகேங்களா? ஆத்மாராவ் பாண்டுரங் தொடங்கியிருப்பாரு, எயிட்டீன் சிக்ஸ்டி செவனில் தொடங்கியிருப்பாரு. எம்ஜி ரானடேவும் ஆர்சி பண்டேற்கரும் உறுப்பினராக இருப்பாங்க. இந்த எம்ஜி ரானடே பார்த்தீங்கன்னா எயிட்டீன் சிக்ஸ்டி ஒன்ல விதவை மறுமண சங்கம் கொண்டு வந்திருப்பார். விதவை மறுமண சட்டம்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், விதவை மறுமண சங்கம்னா எம்ஜி ரானடே. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல பூனே சர்வஜனிக் சபா, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல தக்கான கல்வி கழகம், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல தேசிய சமூக மாநாடு. இதெல்லாம் யாருடைய முயற்சியால் இருந்ததுன்னா M G Ranade. Okay. Fourth one Pandita Ramabai. Pandita Ramabai என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தொம்போதுல சாரதா சதன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து பம்பாயில நிறுவுறாங்க. அது என்ன சார் சாரதா சதன் அப்படின்னா விதவைகளுக்கான ஒரு கற்றல் இல்லம். ஓகேங்களா? இந்தியாவில் விதவைகளும் கல்வி கற்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நினைச்சவங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அமைப்பை நிறுவனவங்க யாருன்னா இந்த பண்டித ரமாபாய். ஓகேவா? ஆரம்பத்தில் பம்பாயில் நிறுவப்படுது. அதன் பின்னர் அதன் தலைமையகமானது பம்பாயிலிருந்து பூனேவுக்கு மாற்றப்படுது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் மகிழா சமக்கியான்னு ஒரு திட்டம். இந்த திட்டம் என்ன பண்ணுது? பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டை வழங்குது. ஓகேவா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தேசிய கல்விக் கொள்கை பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல சார்லஸ் உட்ஸ் கல்விக்குழு வரும். அந்த சார்லஸ் உட்ஸ் கல்விக்குழு பார்த்தீங்கன்னா தொட பெண்களுக்கு தொடக்க கல்வியை முக்கியத்துவமாக கொடுக்கும், பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். அதுதான் eighteen fifty four Charles Woods கல்விக்குழு. எயிட்டீன் எயிட்டி டூ ஹண்டர் குழு. ஹண்டர் குழு சிறுமிகளுக்கான தொடக்க பள்ளியையும் ஆசிரியர் படிக்கிறவங்களுக்கு ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களும் ஏற்பட வழிவகை செய்தது. ஓகேங்களா? அடுத்தது லாஸ்டா பெண்களுக்கான தேசிய ஆணையம் எப்போ நிறுவுறாங்கன்னா ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நிறுவுறாங்க. இதோட காலங்கள் தோறும் பெண்களின் நிலை பாடத்துல ஒரு ஐம்பது பாயிண்ட்ஸை கடகடன்னு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.